தேசிய அரசியலில் முக்கிய நகர்வு. துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக மகாராஷ்டிர ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் கலந்து கொண்ட பாஜக நாடாளுமன்ற குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. தமிழ்நாட்டின் திருப்பூரில் பிறந்த சி பி ராதாகிருஷ்ணன் நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலான அரசியல் அனுபவம் கொண்ட ஒரு மூத்த தலைவர். ஆர் எஸ் எஸ் அமைப்பில் தனது அரசியல் பயணத்தை தொடங்கி தமிழ்நாட்டில் பாஜகவின் மாநில தலைவராக பணியாற்றியுள்ளார். கோயம்புத்தூரிலிருந்து இரண்டு முறை மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர். மகாராஷ்டிரா ஆளுநராக பதவியேற்பதற்கு முன்பு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஜார்க்கண்ட் ஆளுநராகவும் அவர் பணியாற்றியுள்ளார். தற்போதைய துணை குடியரசுத் தலைவர் ஜக்தீப் தன்கர் உடல்நல காரணங்களுக்காக பதவி விலகியதைத் தொடர்ந்து செப்டம்பர் ஒன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி தனது வேட்பாளரை அறிவித்துள்ள நிலையில் எதிர்க்கட்சிகள் ஒரு வேட்பாளரை நிறுத்துமா அல்லது தேர்தல் ஏகமனதாக நடைபெறுமா என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.